தங்கச்சிக்கு சொல்கிறேன். அப்போ சங்கின்னு சொல்கிறது அவ்வளோ இழி சொல்லு இல்லையே. என்ன நீ ஏன் இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. நான் தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறேன், அது வந்து அது தேவைப்படவில்லை. ஆதரவர் அவருக்கு விருப்பம்ங்க. நான் சொல்லுவேன், அவருக்கு இமயமலைக்கு போக பிடிக்குது, போகிறார். நண்பர் ஆதித்யநாத் யோகி நண்பர், அவருக்கு கூப்பிட்டா போவார். அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது.
ஐஸ்வர்யா ரஜினி வந்து எங்க தந்தையை வந்து சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அது எப்படி எதுக்கு? அது ஒரு படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி பேசுறதா ஒரு சமூக வலைத்தளம் ஒரு தகவல் போயிட்டு.
சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படி?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் வைத்து எங்க அப்பாவை பலரும் சங்கி என்று கூறுகிறார்கள், அவரை அப்படி கூறாதீர்கள் என்றும் அது தங்களுக்கு கஷ்டமாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்நிகழ்வு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டபோது சீமான் அவர்கள் சங்கி என்பது கெட்ட வார்த்தை ஒன்றுமில்லை, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தன்னுடைய அப்பா ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர் என்றும் அவருக்கு யோகியையும் பிடிக்கும் மோடியையும் பிடிக்கும் என்றும் அவரை சங்கி என்பீர்களா என்றுதான் கேட்டுள்ளதாக கூறியிருக்கின்றார். இதனை போன்றே ரஜினிகாந்த் அவர்களும் நான் ஆன்மீகவாதி என்பதாலும் அனைத்து மதங்களையும் நேசிப்பவர் என்கிற அர்த்தத்திலும் தான் அவர் பேசியுள்ளார். அவர் பேசியது சரிதான். அவர் படத்தின் ப்ரமோஷனுக்காக இப்படி பேசவில்லை. படம் மிகவும் அருமையாக வந்துள்ளது. மத நல்லிணக்கத்தை பற்றி இப்படத்தில் பேசியுள்ளனர் என கூறி கிளம்பி சென்றிருந்தார். சீமான் சொன்னதை போன்றே ரஜினி அவர்களும் சங்கி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஜினிகாந்த் அவர்கள் சீமானுடன் புரிதலோடு இருக்கின்றார் என்று பலரும் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.